Hello viewers, Nee Naan Kadhal next week new promo. இது மாதிரி அபி வந்து லாவணி கிட்ட போயிட்டு, என்ன என் புருஷனை அடியணும்னு தான் நினச்சேன், அது எந்த காரணத்துக்காகவும் நடக்காது சரியா, தேவையில்லாத வந்து அவர் கூட ஒன்று சேரணும் இது மாதிரி எல்லாம் நினச்சி நடக்கிறதே வேற அப்படின்றாங்க. இந்த டைம் வந்து அந்த இது வந்து சொதப்பிடிச்சாங்க, நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக என்னோடய பிளான் சக்ஸஸ் ஆகும்னுவாங்க. இப்படியே தான் நீ நினச்சிட்டு இருக்கணுன்ற மாதிரி அபி அந்த இடத்துல பேசிட்டு இருக்காங்க. இதுதான் உனக்கு லாஸ்ட்டு, மறுபடியும் வந்து என் புருஷன்கிட்ட பேசணும், அவன் வெளியே கூட்டிகிட்டு போகணும்னு நினச்சேன், அப்புறம் நான் உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன்ட்டு அபி வந்து லாவண்யாவை பயங்கரமாக திட்டிட்டு போயிடுறாங்க. லாவண்யா இருந்துட்டு, ஓ இவளுக்கு இந்த அளவுக்கு ராகவ் மேலே காதல் இருக்கா, இல்லை விட மாட்டேன், ராகவ் எனக்கு சொந்தமானவன், எப்படியாச்சும் ராகவனை ஏன் பக்கம் இழுத்துப்பேன், அதுக்கப்புறம் உன்னை என்ன கஷ்டப்படுத்துறது மட்டும் பாரு, பண்ணுற டார்ச்சரில் நீ எனக்கு இந்த வாழ்க்கை வேண்டாண்டா அப்படின்ட்டு நீ போகிற மாதிரி நான் பண்ணுவேன் அப்படின்ட்டுலாம் வந்து லாவண்யா முடிவெடுக்கிறாங்க. அப்புறம் சுந்தரிக்கிட்ட போயிட்டு எனக்கு ஏதாச்சும் ஒரு ஐடியா சொல்லுங்கள், அவசரப்பட்டு நீ ஒவ்வொரு விஷயத்த பண்ணிட்டா நான் என்ன ஐடியா சொல்கிறது சொல்லணுவாங்க. அன்றைக்கி கொஞ்சம் பொறுமையாக இருந்தேன்னா நீ நினச்ச மாதிரி நடந்திருக்குல்ல, சரி அதை விடுங்க, வேறு ஏதாச்சும் ஐடியா சொல்லுங்க ஆண்டி லாவண்யா கேட்குறாங்க. சுந்தரியும் பார்த்தீங்கன்னா என்ன
சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சுந்தரி அவங்க கிட்ட இருக்கிற ஐடியாவையும் சொல்கிறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.